வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
மதுரையில் நடந்த முருகன் மாநாடு, இது அரசியலாகவும் பார்க்க முடியாது, முருகர் பக்தாவும் பார்க்க முடியாது. ஆனா திமுக நடத்திய முருகன் மாநாட்டுக்கு எதிர்வினையா அதை பார்க்கலாமா? திமுக நடத்தி இந்து மக்களை தன் வய பயப்படுத்திட்டாங்க, ஓட்டுக்கள் எல்லாம் திமுக பக்கம் இழுத்துட்டாங்க, அந்த ஒரு பயத்துல பாஜக இந்த மாநாடு நடத்தியிருக்கா?
திமுக நடத்தியது அப்படின்னு ஒண்ணு சொல்லக்கூடாது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு பெரும் பணம் வருகிறது. இந்து சமய அறநிலையத்துறை சில கடவுள் சார்ந்த விஷயங்களை ஒன்றிணைப்பது அல்லது அதை அடுத்த கட்டத்துக்கு அந்த இருக்கிற பணத்தை வச்சு என்ன பண்ணணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல. அப்ப அவர்களுக்கு ஏதாவது ஒரு அதாவது அந்த கடவுள் வழிபாடு சார்ந்து அதுல இருக்கிறவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை அளிப்பதற்கு ஏதாவது ஒண்ணு செய்யறது, இதை அவர்கள் அந்த அரசு செஞ்சது. ஏன் இதை நீங்க அப்படி பார்க்க கூடாதுன்னு சொல்றோம்னா, திராவிட கொள்கை என்பது பகுத்தறிவு கொள்கை, ஆனால் அரசு என்பது எல்லா மக்களுக்குமானது. ஓட்டு போட்டவர்கள்ல பெரும்பகுதி பேர் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். அதனாலதான் நீங்க புரிஞ்சுக்கணும், முருக பக்தர்கள் முருகன் இருந்து வந்த காணிக்கை அல்லது இந்து சமய அறநிலைத்துறை அதுல இருந்து வருகிற பணம், இதனால அது நடத்தப்பட்ட ஒரு மாநாடு. அந்த மாநாட்டிலையும் கூட இலங்கையிலிருந்து அறிஞர்கள் வந்தார்கள், மலேசியாவிலிருந்து அறிஞர்கள் வந்தார்கள், பல்வேறு தரப்புல இருந்தும் மிகப்பெரிய ஆளுமைகள் அறிஞர்கள் வந்து இந்த இதுல கலந்துக்கிட்டு இந்த முருகனுடைய பாடல்கள், சங்க இலக்கிய பாடல்கள், இதை பற்றி எல்லாம் நான் மாநாடு நடந்துச்சு. இப்போ முருகனுடைய பழமை என்ன, தொன்மை என்ன, அவருடைய தமிழ் கலாச்சாரத்தில் அவருடைய அடையாளம் என்ன பண்பாட்டில் அப்படின்னு நடந்த மாநாடுங்கிறது வேற. முழுக்க முழுக்க இவ்வளவு கூட்டத்தை கூட்டி கூட்டத்தை காட்டுறோம், நாம அடுத்து இந்துக்களா ஒன்றிணைஞ்சு ஓட்டு போடுறோம், ஓட்டு போட்டு அதை பிஜேபியோ அல்லது இந்து இந்துக்களை இந்துக்களின் உணர்வை தூண்டி அதை வாக்காக்குகிறோம். இந்த நோக்கத்தோடு நடத்தப்படுற இருக்கு இல்லையா, பிஜேபியை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நடத்தப்பட்ட மாநாடு அது கிடையாது. அப்போ இந்து மக்கள் வெகுஜனமா பரஸ்பரமாக இருக்கிறவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மாநாடு அது. அது வெற்றியானா அதுதான் முழுக்க முழுக்க வெற்றி. அது மிக பிரம்மாண்டமா நடந்துச்சு, மக்கள் மத்தியில பெரிய வீச்சை ஏற்படுத்துச்சு. அது அந்த மக்களுக்கான மாநாடு. இது சங்கிகளுக்கான மாநாடு. மக்கள் மத்தியில ஒரு துளி அசைவையும் ஏற்படுத்தல. நீங்க நேற்றே பாத்தீங்கன்னா எந்த நியூஸ் சேனலும் கூட பெருசா அதை கவர் பண்ணல. அந்த அதை விட்டுட்டு தான் வேற விஷயங்கள் சோசியல் மீடியாவிலே பேசப்பட்டது. இவ்வளவுதான் இவர்களுடைய மரியாதை.
தீர்மானங்கள்ல முக்கியமா நம்ம பார்க்க போறது அறநிலைத்துறையை வெளியேற்றணும், இந்து கோயில்களிலிருந்து அறநிலைத்துறையை வெளியேற்றணும். அறநிலைத்துறையில தான் மக்கள் பக்தர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பணம் வசூலித்து கடவுளை பார்க்க மாதிரி செய்யறாங்க, இது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு குறிப்பிடுறாங்க. அது நல்ல விஷயம் தானே. அது பணத்தை கொடுத்துதான் கடவுளை பார்க்கணுமா?
கடவுளை பணத்தை கொடுத்துதான் பார்க்கணுங்கிற நடைமுறை தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்குதா?
திருப்பதியில என்ன நடந்துட்டு இருக்கு? திருப்பதியில் நடக்கிறத விட்டுருங்க. கும்பமேளாவுல தனியா அவர்கள் பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள் எந்த தொந்தரவும் இல்லாமல் இறங்கி முழுகிட்டு வர்றதுக்குன்னு தனி ஸ்பெஷல் விஐபி போர்ஷன். அது போக பஞ்சை பராரிகள், கஷ்டப்பட்டவர்கள் அழுக்கு தண்ணியில முங்குறதுக்குன்னு ஒரு போர்ஷன். எல்லாமே அழுக்கு தண்ணி தான் இருந்தாலும் இதுக்கு இவர்கள் நெரிசல் இல்லாமல் இருப்பதற்கு ஒரு பாதுகாப்பான இடம். நெரிசல்ல செத்தவன் ஐம்பதுன்னு சொல்றாங்க, ஐம்பதுக்கு மேலன்னு சொல்றாங்க. கண்டிப்பா அதுக்கும் மேல மிக அதிகமா இருக்கும். அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி மக்களை சாகடிக்கிறதுக்குன்னே கூட்டம் கூட்டின மாதிரி ஆயிப்போச்சு. சரிங்களா? அவ்வளவு கூட்டத்திலையும் விஐபிகளுக்குன்னு தனியான மரியாதை. அப்ப இந்து கோயில், இந்து மரபு என்பது இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, பணம் இருந்தால் அவர்களுக்கு சிறப்பு மரியாதைங்கிறது எல் இந்தியா முழுவதும் இருக்குது. தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது. நீங்க ஐயப்ப கோயிலுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி. அப்ப ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட்லாம் கிடையாது. நீங்க முக்கியமான அமைச்சர்கள், முக்கியமான நபர்கள் வந்தா அங்க குறிப்பிட்ட மரியாதை உண்டு. அப்ப பணம் கொடுத்து கடவுளை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறை தூக்கிட்டா மட்டும் அது அப்படின்னு அப்படி கிடையாது. இப்ப நீங்க இன்னொன்னு பாருங்களேன், ஆஹ் இப்ப அறநிலையத்துறை இல்லாமல் இருக்கணும்னு சொல்றவங்க ஜக்கி வாசுதேவ் அதான் சொல்றாரு. ஜக்கி வாசுதேவினுடைய ஆசிரமத்துக்கு போகணும்னா பெரிய பணம் தொகை எல்லாம் கொடுத்துட்டு தான் போகணும். ஒருவேளை நீங்க உள்ள என்ட்ரி சும்மா போயிட்டாலும் வெளியில வரும்போது ஒரு பெரிய பேமெண்ட்டை கட்டாம வெளியில வர முடியாது. அந்த அளவுக்கு தான் அவங்க உங்களை மண்டையை கழுவுவாங்க. எதுக்கு சொல்றேன்னா, பிரைவேட்டுக்கு கையில இருப்பது என்பது ஒரு மினிமல் லெவல் கூட இருக்காது, அத்துமீறிய கொள்ளையாக இருக்கும் ஒன்று. இப்ப திருச்செந்தூர், திருவண்ணாமலை மாதிரியான இடங்களுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா ஐயர்கள் அப்படியே வந்து வாசல்லையே நிப்பாங்க. நீங்க இந்த பெரிய பெரிய ஹோட்டல்களுக்கு வாங்க சார் உள்ள சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு ஆள் நிப்பாங்களா, அதே மாதிரி நேரா பகவான்கிட்ட கூட்டு போறேன்னு கையை பிடிச்சே கூட்டு இழுத்துட்டு போற காட்சிகள்லாம் இருக்குது. அங்க அவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்தா போதும். நீங்க அதை சந்தானம், ஒரு சங்கி சந்தானம் ஒரு படத்துல அதை அப்படியே காமிச்சிருப்பாப்புல, சேசு நடிச்சிருப்பாரு. எதுக்கு சொல்றேன்னா, இவ்வளவு மோசமா கடவுளை டோக்கன் போட்டு காசாக்கிய ஒரு கூட்டம் இந்த பூஜாரி கூட்டம் தான். நீங்க இப்ப விட்டுட்டு போனீங்கன்னா இந்த தொழில் இன்னும் பெருசாகுமே தவிர, அரசு கட்டமைப்பில் அது கையகப்படுத்தி வச்சிருக்கனால கொஞ்சம் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இந்த ரெகுலேஷனும் இருக்கக்கூடாது. கடவுளை வந்து இன்னும் தீவிரமாக வசூல் பண்ணணும். அது மட்டும் இல்ல, கோயில்களுக்கு இருக்கக்கூடிய எல்லையற்ற சொத்துக்கள், பெருங்கோயில்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள், இதுல வருகிற வருமானம், இதை அரசு எந்த விதத்திலையும், அதாவது மக்கள் பணம், அதை யாரும் கணக்கு பார்க்க கூடாது. அறங்காவலர்கள், பார்ப்பனர்கள், உயர்தட்டு வகுப்பினர், நாங்கள் மட்டுமே சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். இதற்கு வசதியை தடையாக இருப்பது இந்த அறநிலையத்துறை, அதனால அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த மாநாட்டுல குறிப்பா திருமாவளவனை தாக்கியே பேசியிருக்காங்க. விபூதியை அழித்தவர்களெல்லாம் ஓட்டுக்காக பிச்சை கேட்க வருவாங்க அப்படின்னு ஒரு பல விசிகாவையும் இதுல உள்ள இறக்கியிருக்காங்க.
ம்.
இதை எப்படி பாக்குறது?
அதாவது முழுக்க முழுக்க அது க- அதாவது முருகன் நின்னு ஒருவேளை முருகன் முருகனுக்கு முருகன்கிற கடவுள் இருக்கிறாருன்னு நான் நம்பல. ஒருவேளை முருகன் ஒருத்தர் நின்று அவர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஏண்டா எனக்கும் என்னைய வச்சு மாநாடுன்னு போட்டீங்க, திருப்புகழ் பாடுங்க, என்னைய வச்சு மாநாடுன்னு நீங்க என்னைய அஹ், மத்த மத்த நபர்கள் பாடின பாடல்களை பாடுங்க, க- இசை கச்சேரிகள் வைங்க, தொல்க தொ- கடந்த காலத்துல அதாவது இலக்கியத்தில் எப்படி எப்படிலாம் முருகன் பாடப்பட்டிருக்கான்னு சொல்லு, எத்தனை படை வீடுகள் இருக்குன்னு மக்களுக்கு விளக்கம் சொல்லு, என்னுடைய பெருமையை பேசு. அதை விட்டுட்டு என் சம்பந்தமே இல்லாம இந்துக்கள் வருவார்கள், அவர்கள் ஒன்னா சேர்ந்து திராவிட கட்சிகளை ஒழிக்கணும், இது உன்னுடைய பிரச்சாரம். அஹ் வ- திருமாவளவன் அவரு இப்போ முழுக்க அதான் சொல்றேன், கடவுள் முருகன் ஒருவேளை அவருக்கு வந்து ஆற்றல் வேகம் அதை அவர் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும்னா இந்த சங்கிகளுக்கு பண்ண அந்த அயோக்கியத்தனத்தை பார்த்து பொறுக்க மாட்டார் கண்டிப்பா. அவர் தான் டென்ஷன் ஆயிருப்பாரு. இந்த கூட்டத்திலேயே உண்மையிலேயே மன வருத்தப்பட்டு என்னை எப்படியாவது காப்பாத்துங்கடான்னு சொல்ற ஒரே ஒரு ஆள் அங்க அந்த கூட்டத்துல இருந்திருப்பாரே ஆனால் இருப்பாரே ஆனால் அவர் முருகனாகத்தான் இருப்பார். ஏன்னா அவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணிருக்காங்க. முழுக்க முழுக்க பக்தியை தவிர முருக பக்தர்கள் மாநாடு, அங்க பக்தி தானே இருக்கணும், அதை தவிர எல்லாமே இருக்குது. ஏன்னா இது முழுக்க முழுக்க அரசியல் மாநாடு.
இந்த மாநாட்டை ஒட்டி சீமான் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. நீங்க இறைவன் பழனியை தூக்கிட்டு வந்தாலும் சரி, இங்க பின்னாடி தமிழ்நாட்டுல எங்க பழனிசாமி பின்னாடி இருந்து தான் கால் ஊன்ற முடியும் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்ல சீமானோ அல்லது மற்ற அஹ், அதாவது முற்போக்கு மாதிரி, அதாவது திராவிட அந்த கூட்டணி இல்லாமல் வேறு யாரு எங்க உதிரியா நின்று டான்ஸ் ஆடினாலும் அது வந்து இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கான ஒரு திட்டத்தில் தான் அவங்க வேலை செய்யறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. அப்படி வீழ்த்துவதாக வேலை செய்வது அது இல்ல பிரச்சனை, வீழ்த்திட்டு அந்த இடத்துல என்னத்தை கொண்டு வைப்பீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு அவர்கள் ஒரு பதில் வைத்திருக்கிறார்கள். அதுதான் அது பழனிசாமி அல்லது அது பழனிசாமின்னா என்ன, பாஜக தான். பழனிசாமியினுடைய ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவது என்பது பாஜகவின் ஆட்சியை கொண்டு வருவது. ப- பழனிசாமியினுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சு? ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் இருபத்தி ஒண்ணு வரையிலும் அந்த காலகட்டம் என்பது இந்திய அல்லது தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் மிக மோசமான ஒரு இருண்ட காலம். மக்களுக்கு யாருக்கும் நன்மை கிடையாது. இந்த நாட்டினுடைய வளங்கள், இந்த நாட்டினுடைய எல்லா விதமான உரிமைகளும் கையெழுத்து போட்டு கொடுக்கப்பட்ட காலம், அடிமை சாசனம் எழுதப்பட்டு மேலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு கொடுக்கப்பட்ட காலம் பழனிசாமியின் காலம். நீங்க உதய் மின் திட்டமாக இருக்கட்டும், அல்லது நீங்க டங்ஸ்டன் இந்த மாதிரியான இது எடுக்கிறதுக்கான உரிமைகளை அனுமதிக்கக்கூடிய சட்ட மசோதாக்களுக்கு வரைவுகளுக்கு கையெழுத்து போட்ட காலம், சிஏஏ திருத்தத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்த காலம், எல்லா கொடுமைகளும் நடந்த காலம் அந்த காலம் தான். அதே மாதிரி தூப்பாக்கி து- தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்த காலம், பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை நடந்து பிள்ளைகள் குழந்தைகள் கதறி அழுத காலம், இதெல்லாம் கண் முன்ன வந்துட்டு போனோம். அப்ப பழனிசாமிங்கிற பேர் வச்சிருக்கிறதுனாலேயே பழனி முருகனுக்கு நிகராக அது சம்பந்தமாயிட முடியாது. பழனி முருகன் பாவம், அதான் சொல்றேன், இப்படிப்பட்ட கொடூரர்களின் உன்னுடைய ஆட்சியை கொண்டு வருவதற்காகத்தான் சீமான் வேலை செய்கிறார். சைமன் செபாஸ்டியன் சைமன் வந்து வேலை செய்கிறார். இந்த இடத்துல அதை அழுத்தமா சொல்ல வேண்டியிருக்குது. ஏன் அப்படின்னா அவர்களுடைய நோக்கம் என்ன, இவர் எந்த இடத்திலிருந்து வந்து அந்த வேலையை செய்கிறார் அப்படிங்கிறத நாம அவருடைய ஃபாலோயர்ஸ் புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான்.
மதுரையில் நடந்த முருகர் மாநாடு முருகருக்கு அரோகராவா பாஜகவுக்கு அரோகராவா தெரியல. காலம் பதில் சொல்லும். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.